அன்பு தலைவர் அவர்கள் நீண்ட நேரம் பேச வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற மொழிப்போர், அதற்கு முன்னால் நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நடைபெற்ற மொழிப்போரில் தாளமுத்து நடராஜன் அவர்களுடைய மறைவு, அந்த நினைவு போற்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு அவர்களுக்கென்று நினைவு சின்னம் அமைத்து இன்றைக்கு மூலக்கொத்தளம் பகுதியில் இன்றைக்கு காலையில் நம்முடைய தலைவர் அவர்களே நேரில் சென்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். இதே போல தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே மறைந்த தியாகிகளுக்கு இன்றைக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நீண்ட நேரம் இங்கே பேச வேண்டும். நீண்ட நேரம் இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு பேசினால் அது உங்களை கவர்ந்ததாக இருக்காது, உங்களுக்கு உரியதாகவும் இருக்காது. நீங்கள் விரைவாக யார் முடித்து விட்டு செல்கிறீர்களோ அவர்களை பார்த்து கைதட்டியவர்கள் எனக்கு நன்றாக தெரியும். தலைவருடைய நிகழ்ச்சியில் மிக மிக ஜாக்கிரதையாக மற்றவர்கள் பேச வேண்டும் என்பது நான் அறிந்த உண்மை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நம்முடைய தலைவர்கள் பலர் முதல்வர்களாக, குறிப்பாக அறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்தார், அண்ணன் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்தார். இப்படி நம்முடைய இயக்கத்து தலைவர்கள் எல்லாம் முதல்வர்களாக இருந்து கோட்டையினுடைய சிம்மாசனத்தில் வீற்றிருந்து தமிழகத்தினுடைய பெருமைகளை பறைசாற்றிக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழகன் தமிழின் பெருமையை அவர்கள் பறைசாற்ற தவறவில்லை. ஆனால் அவர்கள் செய்யாத ஒன்றை இன்றைக்கு நம்முடைய முதல்வர், நம்முடைய தளபதி அவர்கள் சென்று செய்து உலகம் புகழ இன்றைக்கு பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார் சொன்னால் அது மிகைய மிகையாகாது. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாலே வந்த செய்தி உங்கள் கவனத்தை ஈர்த்திருக்கும் என்று கருதுகிறேன். இன்றைக்கு உலகம் புகழ இன்றைக்கு ஒரு ஒருவரை பாராட்டிக் கொண்டிருக்கிறது சொன்னால் அன்பு தளபதியார் அவர்களைத்தான் இன்றைக்கு உலகம் பாராட்டிக் கொண்டு. எதனால் என்றால் தமிழில் பல்வேறு பெருமைகள் உண்டு, தமிழுக்கென்று நீங்காத நிலைத்த புகழ்கள் உண்டு. அவைகளெல்லாம் எடுத்துச் சொல்லி பாராட்டு பெற்று இன்றைக்கு மறைந்த தலைவர்கள் அறிஞர் அண்ணா அவர்களும் அண்ணன் கலைஞர் அவர்களும் ஒரு செய்தியை எடுத்துச் சொல்ல வேண்டுமானால் அதற்கு சான்றுகள் வேண்டும். அந்த சான்றுகள் மரப்பட்டையிலே அந்த சான்றுகளை எழுதி வைத்திருப்பார்கள், ஓலைச்சுவடிகளை எழுதி வைத்திருப்பார்கள்.
பிற்காலத்தில் அச்சு வடிவத்திலே அந்த செய்திகள் வந்திருக்கும், புத்தக வடிவிலே வந்திருக்கும். இவைகளெல்லாம் வைத்துக் கொண்டு அறிஞர் அண்ணா அவர்களும் அண்ணன் கலைஞர் அவர்களும் தமிழுடைய பெருமையை, தமிழுடைய சிறப்பியல்புகளை எடுத்துச் சொல்லி அவர்கள் ஆட்சி காலத்திலே ஆட்சி நடத்தி வந்தார்கள். ஆனால் இவை எல்லாம் சொல்லப்படுகின்ற பொழுது, அண்ணா சொன்ன பொழுது, கலைஞர்கள் சொன்ன பொழுது, இதுக்கெல்லாம் மாற்று கருத்து எதிரிகள் சொல்லியதுண்டு. ஆனால் எவரும் மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியாத அளவிற்கு தமிழின் பெருமைகளை, தமிழரின் நாகரிகத்தை எடுத்து இயம்பி அது கல்வெட்டு செதுக்கியது போல இன்றைக்கு ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது சொன்னால், ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழகத்திலே இரும்பு தோன்றியது. அந்த இரும்பு வைத்துக் கொண்டு உலைக்களம் நடத்தி அதுக்கு அந்த உலைக்களத்திலிருந்து கருவிகள் செய்யப்பட்ட வரலாற்றை இன்றைக்கு நம்முடைய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள், குறிப்பாக தமிழகத்தை சார்ந்தவர்கள், தமிழ் அரசு, தமிழக அரசு செய்திருக்க சொன்னால் அது மிக ஆகாது. இதற்கு முன்னாலே தொல்பொருள் ஆராய்ச்சி நடந்தது, ஒன்றிய அரசு நடத்தியது. ஒன்றிய அரசு நடத்தி அதை எடுத்த முடி எடுத்த என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டதோ அந்த முடிவுகள் எல்லாம் இன்றைக்கும் வெளிவராமல் வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், ஐயாயிரத்தி முன்னூறு என்பதை அவர்கள் சொல்லியாக வேண்டும். இந்த ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழம்பெருமைகள், தமிழனுடைய நாகரிகம் இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னால், அதுக்கு முன்னாலே மனிதன் தோன்றிருக்க வேண்டும். ஐயாயிரத்தி முன்னூறு என்று இரும்பு தோன்றிய காலம். ஆனால் இரும்பு தோன்றுவதற்கு முன்னால் மொழி தோன்றிருக்க வேண்டும். மொழி, நாகரிகம் இவைகளெல்லாம் தோன்றுவதற்கு அதற்கு முன்னாலே இன்னும் பல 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 நூறு ஆண்டு காலம் பின்னால் பின்னோக்கி செல்ல வேண்டும். ஆனால் இப்போது இருக்கின்ற உண்மை, இப்போது எடுக்கப்பட்ட உண்மை, உலகத்துக்கு பறைசாற்றிய உண்மை எப்படி என்றால், தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு அறிவியலாளர்கள் சொல்லியதல்ல, தமிழ்நாட்டு அறிவு மையங்கள் சொல்லியதல்ல. இந்த உண்மையை சொல்வதற்கு தலைவர் தளபதியார் அவர்கள் என்ன பாடுபட்டிருக்கிறார் என்பதை நான் சொல்லிக்காட்ட விரும்புகிறேன். அகழ்வாய் பணி நடைபெற்றது. அகழ்வாணி பணி அகழ் அகழ்வாய்வுகள் பூமியின் அடியிலிருந்து தோண்டப்பட்ட மண்ணிலிருந்து ஒவ்வொன்றாக எடுத்து எடுத்து அந்த அகழ்வாய்கள் நடைபெற்ற பொழுது எடுக்கப்பட்ட உருவங்கள், மாதிரிகள், படிவங்கள் பல்வேறு ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டது. புனேயிலே உள்ள ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டது. குஜராத்தில் இருந்து அகமதாபாத் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டது. எல்லாவற்றை விட கடல் கடந்து அமெரிக்காவில் இருக்கின்ற புளோரிடா மாநிலத்தில் இருக்கின்ற ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டது. இந்த ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா தடயங்களும் வைத்து மூன்று மூன்று ஆய்வகங்களும் ஒரே மாதிரியான ரிசல்ட், ஒரே மாதிரியான முடிவுகளை அறிவித்து இந்த தமிழ்நாடு அரசை அன்பு தலைவர் தளபதியார் அவர்களை பெருமைப்படுத்தி சொன்னால், அந்த ஆய்வகத்தின் மூலம் கிடைத்த தகவல் என்னவென்றால் இரும்பு கனிமங்கள் தோன்றியிருக்கின்றன. எப்போது? ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த இரும்பு கனிமங்கள் மண்ணிலே இருந்து பிரித்து எடுக்கப்பட்டு கனிமங்களை எடுத்து அது உலையில காய்ச்சப்பட்டு காய்ச்சப்பட்டது கருவிகளாக இன்றைக்கு ஆகியிருக்கிறது என்று ஒரே மாதிரியான முடிவுகளை மூன்று பேரும் சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால் தலைவர் தலைவருடைய பெருமையை எப்படி சொல்வது என்றே தெரியவில்லை. இந்த பெருமை, தமிழருடைய பெருமை, தமிழ் நாகரிகத்தினுடைய பெருமையை இன்றைக்கு நாடு மட்டுமல்ல, இந்திய நாடு மட்டுமல்ல, அகில உலகமும் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது, பேசிக் கொடுக்கிறது என்ற உண்மையை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் பேசுகின்ற பொழுது உங்களுக்கும் தெரியும். இந்த பெருமை உடைய அன்பு தலைவர் தளபதியார் அவர்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்றுதான் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஜோசப் stalin ஐ பார்த்து சுப்ரீம் சோவியத் மாநாட்டிலே குருஷேவ் சொன்னான், ஜோசப் stalin அவர்களே, நீங்கள் மிக உயர்ந்த மனிதர், உங்களை நினைத்து பார்க்கின்ற பொழுது நாங்கள்லாம் பெருமைப்படுகிறோம். stalin என்று சொன்னால் ரஷ்ய மொழியில் இரும்பு என்ற அர்த்தம். அந்த இரும்பு என்ற அர்த்தத்துக்கு தகுந்தால் நீங்கள் உறுதியானவர். ஜோசப் stalin உறுதியானவர். ஜோசப் stalin பலமானவர். ஜோசப் stalin உடைய stalin ஒற்றுமை உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றவர். ஜோசப் stalin பலமாக இருந்த காரணத்தினால் வெற்றி எப்போதும் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது என்று stalin ஐ பற்றி, ஜோசப் stalin ஐ பற்றி, ரஷ்யாவின் ஜோசப் stalin ஐ பற்றி அன்றைக்கு குருஷேவ் பாராட்டி மகிழ்ந்தான். இன்றைக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், உங்கள் சார்பில், இந்த முன்னாலே உட்கார்ந்து தமிழ் மக்கள் சார்பில், உலக தமிழர்கள் சார்பில், உலகத்தின் சார்பில், அன்பு தலைவர் முத்துவேல் கலைஞர் stalin அவர்களே, நீங்கள் எங்கள் உயிர். முத்துவேல் கலைஞர் stalin அவர்களே, நீங்கள் எங்கள் ஒற்றுமை. முத்துவேல் கலைஞர் stalin அவர்களே, நீங்கள் எங்களுடைய பலம், நீங்கள் எங்களுடைய வெற்றி, வெற்றி, வெற்றி என்று சொல்லி தமிழ் வாழ்க, திராவிடம் வெல்க என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தமிழினத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்போது வீரவுரையாற்றுவார்கள்.